தண்ணி இல்லாம நான் எவ்வளவு சங்கடப்படுறேன். ஆனா காலு முடியாத ஆள்.
இதனால பள்ளி குழந்தைகளை அனுப்புவதற்கோ வேலைக்கு செல்வதற்கோ மற்ற வேலைகளுக்கோ எல்லாத்துக்கும் தடையா முற்றுக்கட்டையாக உள்ளது.
அரை தண்ணியே சுத்தமாக வரல. அதனால நாங்கள் வெளி அடுத்த பஞ்சாயத்துலேருந்து போய் தூக்கிட்டு வர வேண்டியா இருக்கு.
பைப் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா அது எதுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல.
தண்ணி குடிக்கிறதுனால உடம்பு சரியில்லாம போயிட்டு இப்போ யூஸே பண்ணல. இப்போ எப்பயாவது ஒரு தடவை அதுக்கு ஒரு வருஷத்துக்கு 360 ரூபா போட்டு பில்லு போட்டு வந்திருக்கு.
மாசத்துக்கு ஒரு டைம் தான் தண்ணி வருது.
காடு.
உங்க பஞ்சாயத்துல இருந்து பைப் போட்டு வச்சிருக்காங்களா?
பைப் போட்டிருக்காங்க.
அதுல தண்ணி வருதா?
தண்ணி வரல.
தண்ணி வரல. எத்தனை எத்தனை மணிக்கு?
தடு பஞ்சாயத்துக்கு, வைரம் கோயிலுக்கு இங்க எல்லாரும் பைக்ல போற தண்ணி ஊக்குறதுக்கு. ஆனா இந்த ஊர்ல தண்ணி வரவில்லை.
வரவில்லை. இதனால பஞ்சாயத்துல
எல்லாருக்க கேட்டாக்கா ஒண்ணு எடுக்க முடியுங்கிறாப்ல. உண்டா இல்லையா?
கண்டிப்பா.
அடுத்தபடி என்னக்கா அவசியம் கிளார்க்க மாத்தணும்.
இருக்கு 2 மாசமா தண்ணி வரல. எங்களுக்கு தண்ணி பஞ்சமா இருக்கு.
இதனால நடவடிக்கை அதிகாரிகள்ட்ட சொல்லியிருக்கீங்களா?
சொன்னாங்க, ஒருத்தரும் கேட்கல.
ஏற்பட்டிருக்கா?
தண்ணி இல்லாம ரொம்ப சங்கடப்படுறோங்க. எட்டி தூரத்துல போய் தூக்க வேண்டியா இருக்கு.
பாதிப்புன்னா எல்லாரும் பாதிக்கப்படுறோம், நான் மட்டும் இல்ல. அந்த ஏரியாவை பாதிக்கப்படுது.
ஏரியாவை பாதிக்கப்படுது. உங்க பஞ்சாயத்துல இருந்து பைப் போட்டு கொடுத்துருக்காங்க.
பைப்பு நிறைய போட்டு கொடுத்துருக்காவா, தண்ணியா இல்ல.
தண்ணி சரி, ஓகே.
கலந்துக்குவோம். வந்து எல்லாருமே கலந்துக்குவோம். எல்லாருமே நின்று போராடுவோம்.
சரி, ஓகே.
கொண்டு போனாலும் எல்லாரையும் கொண்டு போட்டு செய்யும்.